தமிழ்நாட்டோட அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்களா NOTA கூட போட்டி போடுற கட்சி, நீங்களா எங்களை பற்றி விமர்சனம் செய்யலாமா அப்படி இப்படின்னு நிறைய பேசுவாங்க. இந்த நோட்டானா என்ன? நோட்டாவோட abbreviation none of the above. இப்போ அந்த எலெக்ஷன் டைம்ஸ்ல இவிஎம் பேலட் மிஷின்ஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா கடைசியில நன் ஆஃப் the அபவ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எனக்கு மேல இருக்க எந்த கேண்டிடேட்ஸுக்கும் சூஸ் பண்ண எனக்கு ஆசை இல்லை அப்படின்னா நன் ஆஃப் the above நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். 2013ல PUCLனு ஒரு ஆர்கனைசேஷன் சுப்ரீம் கோர்ட்ல போட்ட ரிட் பெட்டிஷனால அதே ஆண்டுல சத்தீஸ்கர், மிசோரம், அப்புறமா டெல்லி போன்ற மாநிலங்கள் நடந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நோட்டாவை கொண்டு வந்தாங்க. NOTA ஏன் கொண்டு வரப்பட்டுச்சுன்னு ரெண்டு காரணம் சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட், 2013க்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேண்டிடேட் பிடிக்கலனா செக்ஷன் 49O கீழே ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். நீங்க அப்படி கொடுத்துட்டீங்கன்னா உங்க ஐடென்டிட்டியை வந்து பப்ளிக் ரெக்கார்ட்ஸ்ல கொண்டு போயிடுறீங்க அப்படின்னு அர்த்தமாயிடும். ஸோ ரைட் டு சீக்ரஸி இங்க பாதிக்கப்படுது. ரெண்டாவது ரீசனா என்ன சொல்றாங்கன்னா, NOTA கொண்டு வந்ததுனால கிரிமினல் கேசஸ் இருக்கிற கேண்டிடேட்ஸோட பார்ட்டிசிபேஷன் எலெக்ஷன்ல வெகுவாக குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டது தான் அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு வந்து ரெண்டு ஒப்பீனியன்ஸ் வந்து பிரிஞ்சிருக்கு. ஒன்னு நோட்டாவுக்கு ஆதரவா இருக்கிற மனப்பான்மை, இன்னொன்னு நோட்டாவுக்கு எதிராக இருக்கிறது. ஆதரவா இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க NOTA வந்து எங்களோட கான்ஸ்டியூஷன் ரைட், நாங்க வந்து எங்க லிபர்ட்டியை வந்து நாங்க ப்ராக்டிஸ் பண்றோம்னு சொல்றாங்க. எதிராக இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன ரீசன் சொல்லி கொண்டு வந்தீங்களோ, அதாவது கிரிமினல் கேசஸ் வந்து கம்மி படுத்துறதுக்கு தான் நோட்டாவை கொண்டு வரணும்னு சொல்றீங்களோ, அது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா ப்ரூவ் ஆகல. NOTA கொண்டு வந்ததுல இருந்துடா கிரிமினல் கேசஸ் இருக்கிற பார்ட்டிசிபென்ட்ஸோட கேண்டிடேட்ஸோட பார்ட்டிசிபேஷன் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதே சமயத்துல நீங்க வந்து அந்த சூசிங் ப்ராசஸ், நீ இந்த கேண்டிடேட் தான் எங்களுக்கு வேணும்னா அந்த ப்ராசஸ்ல வந்து நீங்க வந்து பார்ட்டிசிபேட்டே பண்ணல. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு தொகுதியில வந்து 300 நோட்டாலாம் விழுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த டிஃபரன்ஸ் ஜெயிக்கிறவங்களுக்கும் செகண்ட் ஆனவங்களுக்கும் டிஃபரன்ஸே இல்லைன்னா நோட்டாவோட வேலிடிட்டி வந்து எங்கேயுமே இல்லாம போயிடும். ஸோ எதிர்க்கிறவங்க வந்து அவங்களோட ஸ்கூல் ஆஃப் தாட்ஸை இப்படிதான் இருக்கிறாங்க. எந்த சேஞ்சஸ்க்காக நோட்டாவை கொண்டு வந்தாங்களோ அது இன்ன வரைக்கும் நிறைவேற்றப்படல. அது மட்டும் இல்லாம அதோட இம்பாக்ட்ஸும் முழுசா உணரப்படலை.